Hey hey hey
Hi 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 hi.
hey hey hey.
மாமா, இந்த வருஷம் அமோக விளைச்சல். மக்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. விவசாயிகள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க மாமா.
இந்த வருஷம் மிகச் சிறப்பாக விளைஞ்சிருக்கு மாமா. விவசாயம் வந்து இந்த வருஷம் சீரும் சிறப்புமா இருக்குதுயா. விவசாயம் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்த வருஷம் தைப்பொங்கல் எல்லாருக்கும் சீரும் சிறப்புமா அமையட்டும் மாமா. ஏத்தா ஒரு நல்ல பாட்டை ஒன்று எடுத்து விடுவேன்.
எடுத்து விட்டுருங்கய்யா.
ஆ பாடுத்தா.
பொண்ணு விளையிற பூமியில இந்த மண்ணை காக்கும் சாமியால விவசாயி ஒண்ணு கூடி இப்ப பொங்க வச்சு பூசை பண்ண வாரோமப்பா.
டேய் வேமா போங்கடா, புடிங்கடா, விடாதீங்கடா,
ஏய் ஏய் ஏய், போடுடா அவங்கள.
வேமா போங்கடா. டேய் சுந்தா, விடாதடா, விடாதடா, விடு விடுடா,
போடுடா வேகமா, விடாதீங்கடா, போடு தள்ளுங்கடா, விடாதீங்கடா ராஸ்கல்.
வேமா போடா, வேமா போடா,
ஹலோ, ஆ பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
ஏய் நில்றா, போட்டு தள்ளிடுவேன். டேய்
இரு இரு, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு, நான் கூப்பிட்றேன் இரு.
விடாதீங்கடா.
இல்லை பண்ணு பண்ணுப்பா.
ஏய் நில்லுங்கடா.
யாருங்க ஏன் துரத்திட்டு வராங்க? யாருமா?
எங்க அப்பா தான் சார்.
என்ன பிரச்சனையா?
ரெண்டு பேரும் லவ் பண்ணுறேன் சார்.
சரி, ஆ இரியா இரியா இரியா
எங்களை பிரிக்க பார்க்குறாங்க சார். நாங்கள் போகிறோம் சார். சார் வேணாம் சார், கையில் கத்தி கும்பலாக வச்சுருக்காங்க சார்.
இரியா, நான் பேசுகிறேன் நான் பேசுகிறேன் இரியா, நான் பார்த்துக்கிறேன்.
சார்.
ஏய் யாரா அவன்?
அண்ணே, இவன் அந்த மிலிட்ரிக்காரனே.
பாத்தல எத்தனை பேருண்டு?
அடே, அவன் வேலையை விட்டுட்டு வந்து இங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கானே.
ஏய் மிலிட்டரி, இது நாட்டு பிரச்சனை இல்ல, என் வீட்டு பிரச்சனை. மரியாதையா விலகிரு, இல்ல எனக்கு இருக்க கோபத்துக்கு உன்னை கொண்டு விடுவேன் நானு.
இறங்கியாச்சுனே, யோசிக்காதனே, போட்டுவோம்னே.
அவங்க தான் விரும்புகிறாங்கன்னு தெரியுதுல்ல, சேர்த்து வைக்க வேண்டியதானே?
அண்ணே, இவனை போடுற விட்டு நிக்க வச்சு பேசிக்கிறீங்க, அந்த ரத்தத்தை பார்க்க முடியக்கூடாது, போட்டு.
டேய் இவன் எதுக்கு அடங்க மாட்டான்டா, போடுங்கடா அவனை.
டேய் உன்னைய ஆமா.
வெட்டுறா அவனை. உன்னை என்ன பண்றேன்னு பாருடா. ஏய் ஏய் விடாதீங்கடா, போட்டு தள்ளுங்கடா எல்லாரையும் சேர்த்து.
டேய், எங்க அண்ணன் மேலேயே கைய வச்சுட்டா நீ.
போடுங்கடா அவனை, போடுங்கடா, விடாதீங்கடா அவனை, போட்டு தள்ளுங்கடா எல்லாரையும். எந்திரா, போடா. நீங்க என்னடா படுத்து கிடக்கீங்க? ஓடுறா, விடாதீங்கடா, வெட்டி தள்ளுங்கடா.
Hi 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 hi.
ஏய், வா வா, சீக்கிரம் சீக்கிரம்.
ஓ ஓ ஓ ஓ.
மாமா வண்டியை நிறுத்துங்க மாமா, வண்டியை நிறுத்துங்க,
அண்ணே வண்டி நிறுத்துனே.
மாமா, இங்க இருங்க, மூணு பேர் ஓடி வராங்க.
ஏதோ பிரச்சனை போல இருக்கு.
வண்டியை நிறுத்துங்க நிறுத்துங்க.
அண்ணே போகும்போது இவரை மட்டும் பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுருக்கணே.
சரிப்பா சரிப்பா,
வாங்கப்பா வாங்க, உட்காருங்கப்பா உட்காருங்க.
போ, நான் பாத்துக்கிறேன், போ போடா.
தம்பி பாத்துப்பா, போட்டும் போட்டும்.
ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா. காதலுக்கு நாங்கள் எப்போவுமே கை கொடுப்போம்ப்பா. Hi hi hi.
ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட. தென்னை மரம் சாதிக்கோரு தேங்காயும் காய்ப்பதில்லை, கொல்லையில வச்சமுள்ள குலம் பார்த்து பூப்பதில்லை. ஆயிரம் ஜென்மம் தேடி அன்பாலே ஒன்று கூடி சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே.
வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா, கட்டழகி கேளம்மா காதல் கொடி தானம்மா. ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட.
ஐயா, உங்கள் உதவிக்கு ரொம்ப நன்றிங்கய்யா.
ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, சூதானமாக பார்த்து போயிட்டு வாங்க. நல்லா இருப்பீங்க நீங்கள்.
ஐயா ரொம்ப சந்தோஷங்கய்யா.
போயிட்டு வாங்கப்பா, போயிட்டு வாங்கப்பா, நல்லா இருப்பீங்க.
ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா.
நல்லா இருங்க, நல்லா இருங்க. அலைகள் ஓய்வதில்லை, அதுபோல் என்றும் காதல் அழிவதில்லை. அன்புடன் மதுரை A.சலீம்.